ஒரு நற்செய்தி. 6 நாயன்மார்கள் ஒருங்கே கூடிய ஒரே திருத்தலம், அப்பர் பெருமான் ஜோதியிலே கலந்த அப்படிப்பட்ட திருத்தலம், சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு செம்பொன், அதாவது செங்கல்லை பொன்னாக்கி அருளிய திருத்தலம், திருஞான சம்பந்த பெருமானால் போற்றி பரவப்பட்ட அப்படிப்பட்ட திருத்தலம், மூவர் பாடல் பெற்றது. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய அக்னி பூஜை செய்தது. இன்னும் நிறைய வரலாறு, அதோட பெருமைகள்லாம் எல்லையே கிடையாது. அதன் வந்து கும்பாபிஷேகம் 5/6/25 வியாழன் காலை 7 மணிக்கு மேல் வைத்திருக்கிறார்கள். ஸ்ரீ வேளாக்குறிச்சி ஆதீனம் திருப்புகலூர் அவர்களுடைய ஆதீனத்தகர்த்தருடைய சீரிய நிர்வாகத்திலே இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட திருத்தலம். அதன் பந்தல்கால் முகூர்த்தம் 16/4/25, அதாவது புதன்கிழமை காலை 9 மணிக்கு மேல் நடக்கிறது. அன்பர்கள் எல்லாம் சென்று கலந்து கொண்டு இறையர்களுக்கு ஆளாக வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மூசு வண்டரை கொன்றை முருகன் முப்போதும் செய் முடிமேல் வாசமாமலருடையார் வர்த்தமானிச்சத்தாரே என்று சொல்லி முருக நாயனார் அங்கே திருத்தொண்டு செய்ததை சிறப்பாக அங்கே ஞானசம்பந்த பெருமான் போற்றியிருப்பார். திருஞான சம்பந்த பெருமான், திரு நாவுக்கரசு பெருமான், திருநீலநக்கர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், சிறு தொண்டர், திரு யாழ்ப்பாணர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர் எல்லோரும் ஒருங்கே கூடிய அற்புத.